ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து உங்களுக்கு இனிமேல் எந்த தொந்தரவும் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு விஷயத்தில் நம்ம வந்து கவனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க யாருக்கும் வந்து நம்மளை சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைமிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு விஷயமா தோணுது. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம அவங்களையெல்லாம் வந்து வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமே தவிர, அவங்களுக்கு எதனால் வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து இவங்களையெல்லாம் வந்து சரி செஞ்சுக்கிறதுக்கும் சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்குமான காரணங்கள்ங்கிறது நம்ம தேடுறதை பொறுத்து தான் இருக்குது அப்படி மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது. வேறு வேறு விஷயங்களில் வேறு மாதிரியான விஷயத்த வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கான காரணங்களுங்கிறது நம்ம அவங்கள வந்து எதனால் வேண்டாங்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. உங்களை இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து எதுவும் சொல்ல விரும்பலை. சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது, அவங்களையெல்லாம் நான் வந்து வேணும்னு நான் வந்து நினைக்கிறது மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் என்னை வந்து வேணும்னு நினைக்கல. எதுவுமே அடுத்தடுத்த இதில் நம்ம போகிறதுக்கான இதுங்கிறது நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். இதையெல்லாம் நீ வந்து இந்த விதத்தில் எனக்காக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து வேணுங்கிறதுக்கான காரணத்தை நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நம்ம இது பண்ணோன்னா அதெல்லாம் வந்து எனக்கு வந்து இல்லாத மாதிரி தான் இருக்குது. வேணுங்கிறது நம்மளே வந்து நினச்சிக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு இல்லாததெல்லாம் கிடையாது. என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த விதத்துலேயுமே வந்து எந்த விஷயத்துக்குமே ஒரு சில விஷயத்த வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி போகிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. இதுக்கு மேலே உங்களை வந்து நான் வந்து வற்புறுத்த விரும்பலை. ஏன்னா வற்புறுத்தணும் அப்படின்னா நம்மளால் வந்து அவங்கள வந்து புரிஞ்சுக்க முடியாத மாதிரி தானே சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நாங்கள் விட்டுட்டு வேலையை பார்க்குறோம், நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம் பண்ண வேண்டாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு என்ன விஷயத்த வந்து ஒரு முடிவாக வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாம்
எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இருந்தாலும் ஒரு சில ஞாபகத்தில் நம்ம செய்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த இதில் நம்ம கடந்து போகிறப்ப தான் தெரியுது எல்லாரோட இதுவும். நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து யாரையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, அதுவே போதும். எனக்கு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் சரி வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். எனக்கு வந்து போக போக உங்களுக்கான அர்த்தங்கிறது புரிய ஆரம்பிக்கும். என்னால் வந்து இதையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கவோ இது பண்ணவோ என்னால் வந்து முடியாது. எனக்கு இப்போ இருக்கிறது நான் ஒழுங்காக இருந்துக்கிட்டனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் இப்படிலாம் நீ சொல்கிற, உனக்கு வந்து நாங்கள்லாம் இல்லையா, ஏன் இப்படி திடீர்னு பேசுகிற அப்படின்னோடனே, இல்லை, நான் அப்படிலாம் பேசணும்னு நினைக்கல. ஒரு சில நேரத்தில் அவங்க என்னை அந்த மாதிரி பேச வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி நான் பேசின விதங்கள் வேறு, இப்போ பேசுகிற விதம் வேறு. அவங்களுக்கே தெரியாதா அதெல்லாம்? நம்ம வந்து எந்த விதத்தில் எப்படி எப்படி இது பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாதா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நான் எதையும் வந்து மறக்கலை, மறக்கவும் இல்லை, மறக்கவும் மாட்டேன். எனக்கு வந்து எல்லாமே வந்து சரியான தருணத்தில் சரியான விஷயத்த நம்ம வந்து கொண்டுட்டு போகிறதுல தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதை பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்களையெல்லாம் நம்ம வந்து மன்னிச்சிட வேண்டியது தான். மன்னிச்சிட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தான். உங்களுக்கு அதிலே வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை வந்து எனக்கு வந்து மாற்றி.